வணக்கம் மக்களே, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? டீ காப்பிலாம் குடிச்சிட்டிங்களா? நான்லாம் குடிச்சிட்டேங்க. டீ குடிச்ச இன்னைக்கு. அப்பப்போ மாற்றுவேன். டீ ஒரு நாளைக்கு குடிப்பேன், ஒரு நாளைக்கு வந்து காப்பி குடிப்பேன். சுகர் கொஞ்சம் அதிகமாக ஏறின மாதிரி தெரிஞ்சதுன்னா பட்டை ஏலக்காய் பொடியெல்லாம் போட்டு டீ வச்சு குடிப்பேன். இதுதான் என்னுடைய இது. எங்கள் வாண்டிங்க ஒன்று தூங்கிட்டு இருக்காங்க. ஆயாளுக்கு மகளுக்கு பயங்கர சண்டை, என்னால் தீர்த்து வைக்க முடியல, படா படுத்துது. என்ன பண்ணுறதுங்க, அதுகளுக்கும் கூட சண்டை வந்துடுது. நம்ம தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் யூடியூப்பில் வாரி தூத்தி சேரில் வாரி தூத்தி சண்டை கட்டிக்கிறோம். நானும் சேர்ந்து தான் அப்படி கட்டிக்கிறேன். இது என்னடா வீட்டில் அவங்களா சண்டை கட்டிக்கிறாங்க. அப்புறம் பார்த்தா நான் அன்றைக்கி ஒரு நாள் போஸ்ட் ஆஃபீஸுக்கு போயிட்டு வந்தாங்கல்ல, போயிட்டு வர்றப்ப மூணு பொம்பளை பேசிக்கிட்டு இருந்தாங்க உட்காந்து. என்ன பேசுகிறாங்க ஒரு செகண்ட்லேயே எனக்கு காதில் பயங்கரம் குயின்னு வந்துச்சுங்க சவுண்டு. ஐயோ இங்கே நிற்கக்கூடாதுன்னு வேகமாக ஓடியாந்துட்டு வீடியோ கூட எடுத்தேன். ஆனால் செட் ஆகுதுன்ட்டு ஓடியாந்துட்டுங்க பயந்துக்கிட்டு. அப்படியெல்லாம் பேசிக்கிறாங்க ஊர் கதை. என்ன ஆமாம், அதனால் நீங்களும் யாராவது என்னென்னா ஒரு கிராமத்தில் தான் வச்சுக்கோங்களேன், சண்டை வந்துருச்சுன்னா வேர்க்குதுங்க. சண்டை வந்துருச்சுன்னா வார்த்தை பேசுகிறது இன்னதான் இருக்காது, அந்தளவுக்கு பேசுவாங்க. நீயா நானா வாடி அப்படின்னு பேசிகிட்டு இருப்பாங்க. ஆனால் நான்லாம் ஊருக்குள்ளே அந்த மாதிரி சண்டை போடல, யூடியூப்பில் மட்டும்தான் சண்டை போட்டிருக்கிறேன். ஏதாவது ஒன்றா கொஞ்சம் எங்கள் ஃபேமிலியில் பட்டு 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 கேட்டு விட்ருவேன், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. என்ன பண்ணுறது, இந்த வாண்டுகளை வச்சுட்டு என்னால் சமாளிக்க முடியல, என்ன பண்ணுறது. சரி, இந்த இந்த லைவ் போட்டு விட்றேன்னா நீங்கள் பாருங்கள். நான் மறுபடியும் லைவுக்கு வருவேன் பதினோரு மணிக்கு. அப்போ ஒரு சில விஷயங்கள் சொல்ல போகிறேன் உங்களுக்கு. இப்போ நானும் லாஸ்ட்லேயும் ஒன்று சொல்லுவேன், சரிம்மா? என்ன சொல்லணும்னு அது எனக்கு தெரியும், வச்சுருக்க மனசில். உடனே சொன்னால் எப்படி, லாஸ்ட்டில் தான் சொல்லணும், கிக்கேர் அப்போ தான். இது இந்த லைவ் பார்க்குறீங்கள, பார்த்துட்டு கமெண்ட் போட் போடுறீங்க. ஒரு ஒருத்தர் கமெண்ட் போட்டுறாங்க. இது எதுக்கு போடுறாங்கன்னா, என்னை பிடிச்சி திட்டு திட்டுன்னு திட்டி போட்டுறாங்க. ஆனால் லைக் மட்டும் யாருமே போடுறது இல்லைங்க. என்ன காரணம்னு நினைக்கிறீங்க நீங்கள்? லைக் போட்டால் நான் ரெண்டு படி மேலே போயிடுவேன் அப்படி நினச்சிட்டு போட மாட்டேங்கிறாங்க. பசங்களே போட மாட்டேங்கிறாங்க. நானும் கற்று கற்றுன்னு சொல்லி பார்க்குறேங்க. டே லைக் போடுறா கண்ணா கெஞ்சி கூட பார்க்குறேன். டே நான் ரெண்டு மாத்திரை வாங்கணும்டா, செலவுக்காவது எதாவது ஆகும் அப்படின்னு பார்த்தா ஒன்றும் ஆகலைங்க. யூடியூப்கார் யூடியூப்கார் நீங்களாவது லைக் போட்டு தட்டி விடுங்க யூடியூப்கார், வேறு வழி இல்லை எனக்கு. ரொம்ப நொந்து போயிட்டுங்க லைக் வராதனால. நீங்கள் பார்த்து இந்த ட்ரிப் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எனக்கு லைக் போட்டு போங்க, சரிங்களா? யார் யார் லைக் போட்டீங்கன்னு சொல்லி போட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அதை பார்த்து நான் கண்டுபிடிச்சி உங்களுக்கு ஏதாவது நான் கிஃப்ட் பண்ணுவேன், சரியா? எல்லோரும் இந்த கிஃப்ட் பண்ணுறது கிஃப்ட் பண்ண சொல்லி சொல்லியே ஏமாத்துறாங்க அத்தனை பேர்த்தையும்.
எனக்கு ஒரு ஒரு நாளைக்கு தோணுது, என்னடா வாழ்க்கை இது, எப்போ பார்த்தாலும் எந்திரிக்கிறோம், காப்பி வச்சு குடிக்கிறோம், வீடெல்லாம் க்ளீன் பண்ணுறோம், திரும்ப டிஃபன் செய்கிறோம், சாப்பிட்றோம், அதுக்கு அப்போ அதுக்கப்புறம் ஒரு டீ போட்டு குடிக்கிறோம். அப்புறம் ப பன்னெண்டு ஒரு மணினா அதுக்குள்ளே சமைச்சிட்டு பன்னெண்டு ஒரு மணினா சாப்பாடு ரெடி ஆகிடுச்சுன்னா சுட சுட அந்த பொரியல் இந்த பொரியல் அது இதுன்னு வச்சு சாப்பிட்றோம். ம் என்ன பொழப்பு இது, மானங்கெட்ட பொழப்பாக இருக்குது. அங்கே இரு, வராதிங்க, கம்ம புச்சி புச்சி. ஆமாம், மானங்கெட்ட பொழப்பு வெக்கங்கெட்ட பொழப்பாக இருக்குது. பாருங்க, பிள்ளை விடவே மாட்டேங்குதுங்க. ஆ இப்படி வந்து வந்து படுத்துட்டா நான் எந்த வேலையும் செய்ய முடியும்? அந்த பிள்ளைய க பாவமாக இருக்குது. அங்கே கடி கடின்னு கடிக்குது இது. நான் என்ன வந்துட்டு அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் ஃபாலோ பண்ணி எனக்கு என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு ஒருத்தர் ஒரு ஒருத்தர் ஒன்று ஒன்று சமைச்சு கொடுத்துருங்க ப்ளீஸ். எனக்கு வேறு ஒன்றும் நான் கேட்க மாட்டேன். சமைச்சு ஒரு எந்த புளி ரசம் அது இது எதாக இருந்தாலும் பரவாயில்ல கொடுத்துருங்க. நான் மற்றதுக்குலாம் எதுக்குமே நான் ஃபீல் பண்ண மாட்டேன், கேட்கவும் மாட்டேன். என்ன எனக்கு சாப்பாடு மட்டும் சமைச்சு கொடுத்துட்டு இவ்வளோ இருந்தால் போதும், ரொம்ப இவ்வளோ தான், ரொம்பலாம் கேட்க மாட்டேன். என்னால் கடவுள் புண்ணியத்தில் சமைக்க முடியலைங்க. க கை காலெலாம் வலி பொறுக்க முடியல. அதனால் என்னால் ஒன்றும் பண்ண முடியல. நீங்கள் முடிஞ்சதுன்னா உங்களால் சமைச்சு கொடுங்க, இல்லைன்னா ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிடுங்க எனக்கு ஐடியா. சரிங்களா? சரி பார்ப்போம் அப்புறமா. சரிங்க.